Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மூன்றாம் பிறை அன்று ஒரு கிளாஸ் தண்ணீரில் இந்த மூன்று பொருளை போட்டு வீட்டிற்கு வெளியில் வைங்க. மறுநாள் வீடு முழுவதும் தெளித்தால் நெகட்டிவ் நீங்கி பொன் பொருள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மாதந்தோறுமே நம்ம சேனலில் அந்த அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் நம்ம வந்து moondram pirai tharisanam, valipadu, parigaram எல்லாமே வந்து போட்டுட்டு தான் இருப்போம். இந்த மூன்றாம் பிறையை எவர் ஒருவர் தொடர்ந்து தரிசனம் செய்கிறீங்களோ அந்த சந்திர பகவானின் பூரண ஆசியுடன் நீங்கள் வந்து கோடீஸ்வரராவது உறுதி. கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த அற்புதமான மூன்றாம் பிறை. அதனால் இந்த மாதம் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சு நம்ம சொல்கின்ற இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பொன்னும் பொருளும் உங்கள் வீட்டை தேடி வரும். அது எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதமான மூன்றாம் பிறையைத்தான் சிவபெருமான் தனது சிரசுவில் வந்து வைத்திருக்கின்றார். அப்பேற்பட்ட அந்த சக்தி வாய்ந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து நீங்கள் வந்து தரிசனம் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து உச்சத்துக்கு போவது உறுதி. கோடீஸ்வர யோகம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து தரிசனம் செஞ்சுட்டு வந்தால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அந்த வறுமை அப்படின்றதே இருக்காது. நோய் நொடிகள் நீங்கும், மனக்குழப்பம் மன பயம் வந்து நீங்கும், முகத்தில் வந்து தேஜஸ் வந்து கிடைக்கும். அந்த அளவிற்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்கிறது தான். மாங்கல்ய பலம் வந்து கிடைக்கும். கணவனுக்கு ஏதாவது ஆயுள் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆயுள் விருத்தி அடைவதற்கு அந்த பெண்கள் வந்து தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். இவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த மூன்றாம் பிறை இந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. இதை வந்து நம்ம எப்போ எப்படி தரிசனம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே ஏழு பதினஞ்சுக்குள் அது வந்து சில நிமிடங்கள் மட்டுமே இந்த மூன்றாம் பிறை வந்து வானில் வந்து தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சுட்டா நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலி தான். அந்த சந்திர பகவானின் தரிசனம், சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை அன்னைக்கு கிடைப்பது அப்படின்றது உங்களுக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக வாழ்வில் வந்து கொடுக்கும். சந்திர பகவானை வணங்கிட்டு நீங்கள் அன்றைக்கு பார்க்க முடியாட்டாலும் அந்த மேற்கு திசை நோக்கி சந்திர பகவானை வணங்குங்கள். இந்த மாதிரி வணங்கிட்டு நம்ம சொல்கிற பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு சிவபெருமானையும் சந்திர பகவானையும் இஷ்ட தெய்வங்களையும் நன்றாக வணங்கி கொள்ளுங்கள். வணங்கிட்டு நம்ம சொல்கிற இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பொருட்கள். மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உகந்த அந்த பச்சரிசி, சிவபெருமானுக்கு உகந்த அந்த திருநீர், அடுத்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு. இந்த மூன்று பொருட்கள், வெள்ளை நிற இந்த மூன்று பொருட்கள், சந்திரனுக்கு உகந்த நிறம் வெண்மை நிறம். அதனால் இந்த மூன்று வெண்மை நிற பொருட்களையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. சும்மா ஒரு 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 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்டா போதும். ஒரு கிளாஸ் தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீர், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸு, மண் குவளை அந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு முக்கால் பாகத்திற்கு சுத்தமான தண்ணீரை நிரப்பிக் கொள்ளுங்கள். இதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு அந்த வானம் தெரிகிற இடத்துல, அந்த நிலவு தெரிகின்ற இடத்துக்கு இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் கோல்டு கலர் அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நிலவு தெரிஞ்சிச்சுன்னா அதை பார்த்துட்டு இதை வந்து செய்யுங்க. அப்படி தெரியலன்னா மேற்கு பக்கமாக வானை நோக்கி நீங்கள் வந்து தரையில் அமர்ந்து கொண்டு கூட இதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி இந்த டம்ளர் தண்ணியை வச்சுட்டு சந்திர பகவானை மனமாற பிரார்த்தனை செய்து ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் வந்து அந்த பச்சரிசி, பச்சரிசி தான் யூஸ் பண்ண வேண்டும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் திருநீரை போட்டுட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் உள்ளே போடுங்க. போட்டுட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சந்திர பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள், சிவபெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள், லக்ஷ்மி தேவியை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் பொன்னும் பொருளும் சேர ஆரம்பிக்கும். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்துக்கு பதிலாக சின்ன தங்க பொருள் இருந்துச்சு, நீங்கள் பால்கனி இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே தான் வைக்க போகிறீங்க, ஜன்னலில் எங்களுக்கு வெளியிலலாம் போக வழி இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் சின்ன தங்க பொருள், திருகாணி மாதிரியான தங்க பொருளை கூட இந்த தண்ணீரில் வந்து போட்டு வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் வெளியில் வைக்க போகிறீங்க, வீட்டுக்கு வெளியில் தான் எங்களுக்கு வானம் வந்து தெரியும், மொட்டை மாடியில் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் போட்டு வச்சாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் சந்திரனை வழிபட்டுட்டு இந்த கிளாஸ் தண்ணீரை அந்த இடத்துலையே நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியில் ஜன்னல் ஓரத்தில் வச்சாலும் சரி, மொட்டை மாடியில் வச்சாலும் சரி, பால்கனியில் வச்சாலும் சரி, வானம் வந்து இந்த டம்ளரில் வந்து தெரியணும். அந்த இடத்துல வெளியில் வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இது வந்து இரவு முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் அதில் இருக்கக்கூடிய தங்கம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து தங்கம் விற்கிற இடத்துல அப்படியே வச்சுருங்க, கழுவலாம் வேண்டாம். இல்லை காயின் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதையும் அப்படியே எடுத்து தொடச்சிட்டு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் அந்த சந்திரனின் அனுக்கிரகம் முழுவதும் அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய பொருட்கள் கிரகித்து கொள்ளும். அந்த கல்லுப்பும் சரி, திருநீரும் சரி, சந்திரனுக்குரிய தானியமான அந்த பச்சரிசியும் சரி, நிச்சயமாக உங்கள் வீட்டில் பொன்னையும் பொருளையும் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த பொருட்கள் அந்த சந்திரனின் முழு அனுக்கிரகத்தையும் ஈர்த்து கொண்டு உங்கள் வீட்டில் வந்து பொன்னையும் பொருளையும் உங்கள் வீடு தேடி வந்து வர வைக்கும். அதனால் இதை வந்து தங்கமோ அல்லது காசோ வைக்கிற இடத்துல வச்சுருங்க. வச்சுட்டு இந்த தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தண்ணீர். அதனால் இந்த தண்ணீரை வந்து உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் தெளித்து விட்ருங்க. இண்டு இடுக்கு மூலை முடுக்கு வெளி வாசல்லேருந்து பின் வாசல் வரைக்கும் நீங்கள் வந்து தெளித்து விட்டுருங்க. இதை வந்து ஒரு புனித தீர்த்தம் அப்படின்னே சொல்லலாம். அந்த சக்திகளை பூரா அதை வந்து கிரகித்து வைத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான இந்த தண்ணீரை நீங்கள் வீட்டு முழுவதும் தெளிச்சிங்கனாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டிற்கே ஒரு புத்துணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். தீய சக்திகள் இருந்தால் அது வெளியேறிடும். ஒரு மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் சோம்பலாக ஒரு மாதிரி இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தாலே ஏதோ ஒரு நம்மளை அறியாமல் ஒரு குழப்பம், ஒரு பயம் இதெல்லாம் வந்து ஏற்படும். சிலருக்கு வீட்டுக்கு வரவே பிடிக்காது, சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் வரும். அவங்களாம் இந்த தண்ணீரை நீங்கள் தெளித்து பாருங்கள், மேஜிக் மாதிரி உங்கள் வீட்டில் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவதை நீங்களே உணர முடியும். இதை வந்து ஒவ்வொரு மூன்றாம் பிறைக்குமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே காசை வச்சு கூட நீங்கள் செய்யலாம், புதிதாக நகையை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி செய்யுங்க. பல்வேறு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். சந்திரனின் முழுமையான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.